அம்மா, பூசம் வரப்போகுது.
ம் ம்.
மேல இருக்கிற பானையெல்லாம் எடுத்து விளக்கணுமாக்கா?
எல்லா பாத்திரத்தையும் எடுத்து விளக்கணும்.
ஐயோ, பெரிய தலைவலியா போச்சே.
அது திருப்பிக்குவே வந்துட்டா. உனக்கு காய்ச்சல் வந்துருச்சாமா? தலைவலிக்குதா? பார்க்குறேன், நான் ஒன்றும் பண்ணல, பார்க்குறேன்.
ரொம்ப கன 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 கனன்னு இருக்குது.
என்ன காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது, கணக்கானு இருக்குது.
இல்ல, பொங்க பானையை மட்டும் எடுத்து கழுவிக்கலாம்.
ம்.
ஆ?
இப்போ நல்லா ஒரு டீ போட்டு பால் ஊற்றி கொண்டாட்டுமா? காய்ச்சல்லாம் போயிருமில்ல.
இல்ல வேண்டாம் வேண்டாம்.
ஏன் அதை குடிச்சா வேலை செய்யணுமா? நீ யாரு? யாரோட பேத்தி? எனக்கு அது கூட தெரியாது.
எங்க ஆத்தால அப்படி எப்படி தெரியுமா, அத்தனை பித்தாள பாத்திரத்தையும் கொண்டு போய் ஆத்துல செம்மண் போட்டு விளக்கி அங்கேயே காய வச்சு அப்புறம் எடுத்துட்டு வரும். நீங்கெல்லாம் என்ன பொங்கல் கொண்டாடிங்க?
இப்போ இது உங்கள் ஆட்டாளி தான் அப்படியே அட்டாளியில் அப்படியே கிடக்குது. வந்து தூக்கிட்டு போய் இப்போ ஆற்றுல தண்ணி போய்கிட்டே கிடக்குது. போட்டு செம்மண்ணை போட்டு தீத்தி அப்படியே கொண்டுக்கிட்டு வாங்கல பார்க்குறேன்.
ஆத்தா கனவுல சொல்லுச்சு, கவிதா நீ கஷ்டப்படாத, உங்க அம்மா சும்மா தான் இருக்கிறா, அவளை கொண்டு போய் ரெண்டு ரெண்டா விளக்க சொல்லு, என்ன வேலை உனக்கு பாரு, வீட்டுல எத்தனை வேலை இருக்குதுன்னு சொல்லுச்சு. அதனாலதான் சொல்லலான்ட்டு வந்தேன்.
ஆ உங்கள் ஆத்தா கனவுல வந்து சொன்னாங்களா?
ஆமா, இப்பதான் எங்களைய போட்டு மிரட்டுறீங்க. நீங்க சின்ன வயசுல என்ன வேலை செஞ்சீங்க நீங்க சொல்லுங்க பாக்கலாமா?
நாங்கெல்லாம் என்ன செய்வோம் தெரியுமா? மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி வந்தால் தீர்ந்தது.
ம், நல்லா பஜனை பண்ணுவாங்க, போய் சுண்டல் பொங்கல் வாங்கி சாப்பிடலாம் தானே?
அன்னாடு சுண்டல் பொங்கல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டோம்.
ஆ, ம்,
உங்களையாட்டம் அது உங்கள் பழக்கம். எங்களுக்கெல்லாம் அந்த பழக்கம் சொல்லி கொடுத்தா கூட வராது.
சரி சரி சரி.